கபிலதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை பாடல் 22. தேவனை பூதப்படையனை கோதை திரு இதழிப் பூவனை காய்சின போர்விடை தன்னொடும் போற்ற நின்ற மூவனை ஈருருவாய முக்கண்ணனை முன்னுமறை நாவனை நான் மறவேன் இவை நான் வல்ல ஞானங்களே. இதன் பொருள், தேவனாக இருப்பவனை, பூதங்களை படையாக உடையவனை, கொன்றை மலர் மாலையை அணிந்தவனை, மிகுந்த கோபமுள்ள காளை வாகனத்தை தன்னொடும் போற்ற நின்ற மும்மூர்த்திகளாக இருப்பவனை, ஆணும் பெண்ணுமாகிய இரண்டு உருவங்களும் மூன்று கண்களும் உடையவனை, எண்ணுகின்ற மறையோதும் நாவினை உடையவனை நான் மறக்க மாட்டேன். இவை நானறிந்த ஞானங்களாகும் என்கின்றார்.